அன்புக்குரிய தேவ பிள்ளைகளே, இந்த ஆவிகள் நம்மிடத்தில் வருவதற்கு அதுக்கு உரிமையே கிடையாது, அதுக்கு பவரே கிடையாது, அதுக்கு தகுதியே கிடையாது. இந்த உலகத்துல பல ஆவிகள் இருக்கு. வானமண்டலத்துல பொல்லாத ஆவி இருக்கு, அந்தகார ஆவி இருக்கு, இப்பிரபஞ்சத்தின் கிரியை இருக்கு, இப்படி பல ஆவிகள் இருக்கு. இது இல்லாம விக்கிரகத்தின் ஆவி இருக்கு, இது இல்லாம பலவிதமான செத்த கிரியைகள் இருக்கு. ஆனா எந்த கிரியைகளும் ஒரு தேவ பிள்ளையுடைய சரீரத்துக்குள் வருவதற்கு அதிகாரம் இல்லை. ஏன் துணிகரமா வருது அப்படின்னா, அவங்க ரெண்டகம் பண்றவங்களா இருப்பாங்க. ஆண்டவர் சொல்லும் போது சரிம்பாங்க, ஆனா அப்புறம் போகும்போது அதை மறந்துடுவாங்க. மறந்துட்டு அதெல்லாம் அப்படியெல்லாம் ஒரு மனுஷன் வாழ முடியுமா, இப்படியெல்லாம் இருக்க முடியுமா, அப்படியெல்லாம் செய்ய முடியாதுப்பா அப்படின்னு போயிருவாங்க. ஆனா என்ன நடக்கும்? அங்க ஒரு பொல்லாத ஆவி வரும். பொல்லாத ஆவி வந்து அவங்கள போட்டு அழிக்கும், நொறுக்கும். அதுதான் நீங்க கவனிக்கணும். இந்த வேத வசனத்தை, வேத காரியத்தை உங்களுக்கு சொல்லும் பொழுது அந்த வேத காரியத்தை நல்ல கவனமா கேட்கணும். வேத வசனம் பிரசங்கிக்கப்படும் பொழுது ஒருத்தன் வருவான். யார் வருவான்? சாத்தான் வருவான். என்ன பாஸ்டர், சர்ச்சுக்குள்ள சாத்தான் வருவானா பாஸ்டர்? வருவாமா? எதுக்கு வருவான்? வசனம் விதைக்கப்பட்ட அந்த வசனத்தை பொறுக்கி கொண்டு போக சாத்தான் வருவான். நான் சொல்லுங்க, உங்களுக்கு புரியுதா? நீங்க நினைப்பீங்க, பாஸ்டர் என்னமோ பேசிட்டு இருக்கிறாருப்பா அப்படின்னு கண்டும் காணாம அப்படி தூக்கம் மயக்கத்துல விழுந்து தூங்கி கண்ணதுக்கு தூக்கம் மயக்கம் போறதுக்காண்டி பைபிளை பெரட்டி அப்படி ஆக்ஷன் பண்ணி. ஆனா நீங்க வசனத்தை அறிந்து கொள்கிற அறிவு இல்லாம, வசனத்தை எனக்கு வேணும், வசனம் தான் எனக்கு, ஏன்னா அந்த வசனத்தின்படி வாழ்ந்தாதான் இந்த பொல்லாத ஆவியை நான் அழிக்க முடியும், துரத்த முடியும், விரட்ட முடியும். ஆகவே இந்த வசனத்தை நான் எப்படி ஆகிலும் நல்லா புரிஞ்சுக்கிடணும் அப்படிங்கிற சிந்தையில நீங்க இருந்து புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அந்த சாத்தான் வந்து வெக்கப்பட்டு போயிடுவான். என்ன வெக்கப்பட்டு போயிடுவானா, உங்கள்கிட்ட உங்க செவியில விதைக்கப்பட்ட அந்த வசனத்தை அவனால பொறுக்கி கொண்டு போக முடியாது. அந்த வசனம் என்ன செய்யும்? நீங்க என்ன செய்றீங்களோ இல்லையோ, அந்த வசனம் உங்களுக்கு 100 மடங்கு மேனியை கொண்டு வரும்.